வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் தக்காளியில் நமக்கு எக்ஸாக்டாக என்ன லாபம் இருக்குது, எத்தனை முறையில் வகையில் நம்ம வந்து தக்காளியை வந்து அறுவடை பண்ணலாம், என்ன காலம், என்ன சீசன், ஒரு செடியில் எவ்வளோ கிலோ நமக்கு அறுவடை வரும், என்ன வெரைட்டி இருக்குது, எந்த வெரைட்டி எந்த சீசனில் வரும், அப்புறம் எந்த சீசனில் வந்து பயிர் பண்ணக்கூடாது, என்றைக்கு நம்ம வந்து பயிர் வந்து நம்ம பிளான்டேஷன் பண்ணணும், எத்தனை மாதம் தக்காளி வந்து அறுவடை வரும், அது எல்லாம் ஃபுல் டீட்டெயில்ஸாக இந்த வீடியோ, என்னென்ன உரம், ஃபெர்டிலைசர், மேலே ஸ்ப்ரே, இயற்கை உரம் எல்லாமே இந்த வீடியோவில் 10 நிமிஷத்துக்குள்ளே ரொம்ப ரத்தன சுருக்கமாக நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். ஏன்னா நான் வந்து இப்போ வந்து ஒரு 2000 செடி நான் நட்டிருக்கேன் தக்காளியில். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக நான் வந்து பண்ணி அது மூலமாக ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எடுத்து அப்புறம் நான் வந்து பெரிய பெரிய ஸ்கேலில் போயிருக்கேன். இந்த 2000 செடியில் அறுவடை முடிஞ்சதுக்கப்புறமா நான் வந்து ஒரு 2 அல்லது 3 ஏக்கர் வந்து தக்காளியை வந்து விவசாயம் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன். இது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். தயவு செஞ்சு உங்கள்கிட்ட ரிக்வஸ்ட் பண்ணுறது என்னென்னா, தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா இந்த ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா நம்ம நடுவில் நம்ம முக்கியமான தகவல் சொல்லும் போதெல்லாம் நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த சந்தேகம் மறுபடியும் மறுபடியும் வந்துக்கிட்டே தான் இருக்கும். அந்த சந்தேகம் வந்து ஒரு காலத்துலேயும் வந்து தீராது. அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள். நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து எல்லாமே கன்வே பண்ணுறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு செடி வந்து தக்காளி செடி வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு உகந்த சீசனை நான் சொல்கிறேன். அதுவும் குறிப்பாக திருவண்ணாமலை மாவட்டத்துக்கு நான் சொல்கிறேன். ஏன்னா அங்கே இருக்கிற மான்சூன் எல்லாமே எனக்கு தெரியுன்றதுனால நான் உங்கள்கிட்ட அதை பற்றி ஷேர் பண்ணுறேன். சரி, தக்காளி செடி வந்து பார்த்திங்கன்னா இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா இது நட்டு வந்து கரெக்டாக ஒரு 12 நாள் ஆகுதுங்க. இந்த 12 நாள் இது வரைக்கும் 3லேருந்து 3 தடவை வந்து நான் வந்து மண்புழு உரம் ஒரு தடவை போட்டேன், ஆட்டு எரு ஒரு முறை போட்டேன். கூடவே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நாளைக்கு வந்து நான் வந்து கொஞ்சம் ஃபெர்டிலைசர் கொஞ்சம் போட போகிறேன். கொஞ்சம் வந்து ஃபெர்டிலைசர் கொஞ்சம் போட போகிறேன். ஃபெர்டிலைசர் வந்து போட போகிறேன். சரி, ஓகே. இப்போ நம்ம என்னென்ன ஸ்டெப் பை ஸ்டெப் சொல்லிடுறோம் பாருங்கள். தக்காளி வந்து பார்த்திங்கன்னா மழை சீசனில் பிரச்சனை வந்து என்ன வரும்னா, மழை பெய்யும்போது பூ கொட்டிடும், ஈல்டு வராது. வந்தாலும் சுமாராக தான் ஈல்டு வரும். நம்ம பண்ணுற செலவு வர லாபம் இது ரெண்டுமே கணக்கு பண்ணி என்னான்னு பார்க்கணும். ஆனால் ரேட்டு நல்லாயிருக்கும். குறிப்பாக நம்ம தக்காளி வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக நம்ம இம்போர்ட்டு தமிழ்நாடுக்கு வர்றது சத்தீஸ்கரில் இருந்தும் கோலார்லேருந்து தான் அதிகமாக வருது. இங்கே வந்து ஏதாவது ஒரு மழை பிடிச்சிது அப்படின்னா ரேட்டு இங்கே தமிழ்நாட்டில் வந்து ரேட்டு வந்து கிலோ 100 ரூபா போயிடுது. அங்கே இருக்கிற தக்காளி வந்து அதிகமாக இங்கே இம்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்போது இங்கே தக்காளியோட விலை வந்து குறையுது. இதுதான் வந்து கான்செப்ட். இப்போ இந்த கிளைமேட்டில் யூஸ்வலாக நம்ம தமிழ்நாட்டில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, தீபாவளி முடிஞ்சதுக்கப்புறமா தை மாதம் வந்து இது பிளான்டேஷன் பண்ணுறாங்க. தை மாதம்னா ஜனவரி ஃபஸ்ட் வீக் அந்த மாதிரி, அது அல்லது டிசம்பரில் லாஸ்ட்டு. எப்போன்னு கேட்டிங்கன்னா மழை சுத்தமாக நின்று போனதுக்கப்புறமா இது வந்து நடுறாங்க. இப்போ நடும்போது ஒரு யூஸ்வலாக வந்து இரண்டு வகையில் நடுறாங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா கொடி, தக்காளி கொடி வந்து பார்த்திங்கன்னா இந்த கொம்பு வச்சு நடுறாங்க. இன்னொன்று வந்து கொம்பு இல்லாமல் பொள்ளாச்சி சைடெலாம் வந்து பார்த்திங்கன்னா கொம்பெல்லாம் பண்ணுறதெல்லாம் அப்படியே தரையில் படர விட்டு நடுறாங்க. ரெண்டுத்துக்கும் ப்ளஸ் மைனஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, தரையில் படர விட்டு பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ளட்ரேஷனு தண்ணி வந்து தான் தண்ணியாக நம்ம பாய்க்கும்போது தண்ணி பட்டு அழுகிடும், மண்ணில் பட்டு அழுகிடும், நோய் தாக்குதல் கொஞ்சம் கூட இருக்கும். இதை நம்ம கொடியில் வச்சு கட்டும்போது செலவு கூட வரும். என்ன செலவுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ரெண்டு பக்கம் மூங்கில் வச்சு கட்டணும். அதுக்கு நடுவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கம்பி வச்சு ஜிஐ கம்பி வச்சு கட்டணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அது எல்லாத்துக்கும் வந்து நம்ம டொயின் வச்சு நம்ம ஒரு ஒரு புதுசாக துளிர் வரும்போது அதை நம்ம சுற்றி சுற்றி நம்ம கட்டி மேலே கொண்டு போகணும். அப்படி கொண்டு போகிற பட்சத்தில் மட்டும்தான் நம்ம சிறப்பான ஒரு அறுவடை நம்மளால் எடுக்க முடியும். அப்போ இது ரெண்டுத்துக்கும் வந்து செலவு என்னான்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆவரேஜாக நான் சொல்கிறேன், ஒரு ஏக்கர் நீங்கள் விவசாயம் பண்ண போகிறீங்க அப்படின்னா ஒரு மூங்கில் வந்து 40,000 ரூபாய் வாங்குறீங்கன்னா ஒரு 4 வருஷத்துக்கு தாங்கும். அதேமாதிரி ஒரு ஜிஐ கம்பி நீங்கள் வந்து வாங்குறீங்க அப்படின்னா அது ஒரு 4 வருஷம் தாங்கும். டொயின்லாம் வந்து ஒரு 2 வருஷம் 1.5 வருஷத்தில் வந்து தாங்கும். இதெல்லாம் வந்து ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டு தான். இது 1 லட்ச ரூபா நமக்கு ஆவரேஜாக நம்ம செலவு. என்னென்ன செலவுன்னு கேட்டிங்கன்னா, மூங்கில் வாங்குறது, கம்பி வாங்குறது, ப்ளஸ் அந்த ஆட்கள் வந்து நம்ம கட்டி மேலே கொண்டு போகிறது, ஃபெர்டிலைசர் செலவு, இதெல்லாம் சேர்த்தா 1 லட்ச ரூபா ஆகும். சரி, இந்த 1 லட்சம் அப்படிங்கிறது இன்னும் நம்ம ஒரு 50,000 ரூபாய் கூட வச்சுப்போம். ஒரு ஏக்கருக்கு வந்து எத்தனை செடி போடலான்னு பார்த்தீங்கன்னா, ஒரு செடிக்கும் இன்னொரு செடிக்கு வரிசைக்கு வரிசை 6 அடி இடைவெளியும், செடிக்கு செடிக்கு வந்து 1.25 அடி வைக்கலாம். இந்த 1.25 அடி நீங்கள் வச்சிங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 6500 பிளான்டேஷன் வந்து நம்ம நடலாம் ஒரு ஏக்கருக்கு. ஒரு அடி வச்சிங்கன்னா 8000 பிளான்டேஷன் பண்ணலாம். இது 1.25 அடி வந்து போதுமானது தான். ஒரு 6500 செடி வந்து நம்ம நடலாம். ஒரு செடியோட காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா 50 பைசா. இப்போ நான் நட்டிருக்கிற நம்ம தோட்டத்தில் நட்டுருக்கிறது வந்து சாரதி வெரைட்டி. பெரும்பாலும் வந்து நடுற வெரைட்டின்னு பார்த்திங்கன்னா சிவம் அப்படின்னு ஒரு வெரைட்டி நடுறாங்க. அது போக வந்து பார்த்திங்கன்னா ஜிசண்டா கம்பெனியில் வர சாகோ கம்பெனி அது ஒரு வெரைட்டி நடுறாங்க. ஜிசண்டா கம்பெனியில் வர சாகோ வெரைட்டி வந்து பரவலாக சத்தீஸ்கர்லேருந்து மகாராஷ்டிரா வரைக்கும், யூபி, மத்திய பிரதேஷ், உத்தரப்பிரதேசில் வரைக்கும் பார்த்திங்கன்னா சாகோ வெரைட்டி வந்து ஃபெமிலியராக நிறைய பேர் நடுறாங்க. இப்போது நம்ம வந்து ஒரு இதில் எந்த வெரைட்டி நம்ம சூட்டபுளாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, நான் நட்டிருக்கிறது இப்போது நட்டிருக்கிறது வந்து சாரதி வெரைட்டி நட்டிருக்கேன். இதுதான் என் தோட்டத்துலேருந்து பக்கத்தில் ஒரு 2 கிலோமீட்டர் நர்சரிலே கிடச்சிது எனக்கு. அதனால் கொண்டு வந்து அதை நட்டிருக்கேன். அந்த ரிசல்ட்டு வந்து உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி வெரைட்டி நம்ம நடுறதுக்கப்புறமா கரெக்டாக நமக்கு வந்து காய்ப்பு வந்து எப்போ வரும்? இப்போ வந்து நம்ம அடி உரம் போடணும் இல்லைங்களா? அடி உரம் நம்ம என்ன போடலான்னு பார்த்தீங்கன்னா ஆட்டு புழுக்க போடலாம். ஆட்டு புழுக்க மெயினாக போடலாம். வேப்பம் புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, அதுக்கப்புறம் எள்ளு புண்ணாக்கு, இது எல்லாமே சேர்த்து நீங்கள் ஆட்டு புழுக்கோட சேர்த்து நீங்கள் அடி உரமாக நீங்கள் போடணும். அடி உரமாக நான் போட்டிருக்கேன். இப்போ நீங்கள் போடணுன்றது நான் உங்களுக்கு ரிக்வஸ்ட் பண்ணுறேன். நான் போட்டிருக்கிறது வந்து இது எல்லாமே சேர்த்து கலந்து நான் பண்ணுறேன். அதுக்கப்புறம் வந்து தமிழ்நாடு அக்ரோ ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்லேருந்து மண்புழு உரம் வந்து எனக்கு ஃப்ரீயாகவே கிடைக்கும். அது வந்து தக்காளி செடிக்கு வந்து நான் போடுவேன். அது போக வந்து பார்த்திங்கன்னா இயற்கை ப்ளஸ் செயற்கை ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி தான் எப்போதைக்கு நான் பண்ணுறேன். அடி உரமாக நான் என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா ஆல் 19 19 19 19, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 10 26, அதுக்கப்புறம் 13 0 45. இந்த ஃபெர்டிலைசர் வாங்கிட்டு வந்து ஒரு கைப்பிடி அரை கைப்பிடி அளவுக்கு செடிக்கு செடிக்கு பக்கத்தில் போடுறேன். இது வந்து ஒரு வாரத்தில் ஒரு முறை நான் போட்டுட்ருக்கேன். ஏன்னா தக்காளி செடி வந்து குயிக்காக ஃபாஸ்ட்டாக க்ரோ பண்ணும். அதனால் நான் இந்த மாதிரி போட்டுட்ருக்கேன். இந்த மாதிரி போடும்போது நம்ம தக்காளி வந்து பார்த்திங்கன்னா அடி பாட்டத்துலேருந்து டாப் வரைக்கும் பார்த்திங்கன்னா தக்காளி வந்து பூ பிஞ்சு, அதாவது ஒரு ஒரு கிளைக்கு பூ வரும், பிஞ்சு வரும், கிளை வரும், பூ வரும். அந்த மாதிரி எப்படி பாட்டத்துலேருந்து டாப் வரைக்கும் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஈல்டாகவே இருக்கும். அதுமாதிரி நம்ம போடலாம். மேலே நம்ம ஸ்ப்ரே வந்து பார்த்திங்கன்னா பூச்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்ப்ரே பண்ணி தான் ஆகணுங்க. ஏன்னா அது வந்து சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா கிரேசியா வந்து the best ரிசல்ட்டாக இருக்குது. அது வந்து பரவலாக எல்லா பூச்சி தாக்கலும் கண்ட்ரோல் பண்ணுது. அது போக பார்த்திங்கன்னா நம்ம வந்து சாப் பவுட்ரு, மோனோக்ரோட்டோபாஸு, பேந்தா இந்த மாதிரி பூச்சி மருந்து வாங்கி நம்ம வந்து மேலே வந்து ஸ்ப்ரே பண்ணலாங்க. இப்போ நம்ம தக்காளி வந்து பார்த்திங்கன்னா எப்போ அறுவடை வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நட்டதுலேருந்து 75வது நாள், 70லேருந்து 75வது நாள் நமக்கு ஃபஸ்ட்டு ஹார்வெஸ்டிங் நம்ம எடுக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு ஹார்வெஸ்டிங் எடுத்தோம்னா அதிலிருந்து இப்போ 75 நாள் அப்படிங்கிறது வந்து 2.5 மாதம். சில இடங்கள் வந்து 3 மாதம் ஆகிடுது. அது மண் ப்ளஸ் கிளைமேட்டு இதெல்லாம் வெரைட்டி இதெல்லாம் பொறுத்து 3 மாதம். இந்த 3 மாதத்துலேருந்து அடுத்த 3 மாதம் வரைக்கும் நமக்கு ஹார்வெஸ்டிங் இருக்கும். அதாவது செடி நட்டதுலேருந்து 3வது மாதம் அறுவடை வரும். அறுவடையிலேருந்து அதுக்கு அடுத்து ஒரு 3 மாதம் வரைக்கும் நமக்கு அறுவடை பண்ணிகிட்டே இருக்கலாம். டோட்டல் 6 மாதம். அந்த 6 மாதம் 3 மாதம் வந்து வளர்கிறதுக்கும் 3 மாதம் அறுவடை வரும். இப்போ ஒரு செடிக்கு வந்து நம்ம ஆவரேஜாக வந்து பார்த்தீங்கன்னா 20 கிலோ வந்து சத்தீஸ்கரில் எடுக்கிறாங்க. நம்ம தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா பரவலாக நிறைய பேர் எடுக்கிறது வந்து 10 கிலோ எடுக்கிறாங்க. இப்போ இந்த 10 கிலோவில் வந்து ஒரு செடியில் 20 கிலோ இருக்கும், ஒரு செடியில் 10 கிலோ இருக்கும், ஒரு செடியில் 15 கிலோ இருக்கும், ஒரு செடியில் 8 கிலோ இருக்கும். இப்போ நம்ம எல்லாமே ஆவரேஜாக பார்த்தோம்னா 6500 செடிக்கு நம்ம ஒரு 10 கிலோ வச்சுக்கிட்டால் கூட நமக்கு கிடைக்கக்கூடிய டன் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 65 டன்னு, 65,000 கிலோ நமக்கு கிடைக்கிது. 65,000 கிலோ நமக்கு கிடைக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு ஒரு கிலோ வந்து 10,000 ரூபாய் நமக்கு வந்து செல்லிங் பண்ணுறோம், நம்ம தோட்டத்துலேருந்து செல்லிங் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு கிடைக்கக்கூடிய தொகை எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 6,50,000 ரூபாய். இதுவே வந்து நம்ம 20 ரூபாய் நம்ம செல்லிங் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு கிடைக்கக்கூடிய தொகை எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 13 லட்ச ரூபாய். நம்ம இதே நம்ம 30 ரூபாய்க்கு நம்ம செல்லிங் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு கிடைக்கக்கூடிய தொகை அப்படி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 19,50,000 ரூபாய். இப்போது நம்ம பண்ணுற இந்த விவசாய முறையில் நமக்கு ஒரு, ஏன்னா 3 மாதம் 10 ரூபா தான் போகும் சொல்ல முடியாது, 20 ரூபா தான் போகுமா சொல்ல முடியாது, திடீர்னு 50 ரூபா போகும். ஒரு லாட்டு நீங்கள் எடுக்கும்போது 65,000 கிலோவில் வந்து ஒரு 10,000 கிலோ 20 ரூபா போட்டோம், 2 லட்சம் ஆச்சு.
இன்னொரு 10,000 கிலோ 30 ரூபா போட்டோம், 3 லட்சம் ஆச்சு. இன்னொரு 10,000 கிலோ வந்து 50 ரூபா போட்டோம், 5 லட்சம் ஆச்சு. அப்போது இந்த ரேட்டு டிஃப்ரெண்ட் வந்து இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஏன்னா 3 மாதத்தில் ஒரே ரேட்டு ஃபிக்ஸ் ரேட் இருக்குது வாய்ப்பே கிடையாது. இதில் நமக்கு ஜாக்பாட்டு, நம்ம நேரம் எல்லாமே நல்லா இருந்ததுன்னா 100 ரூபா போச்சுன்னா, ஒரு 10,000 கிலோ 100 ரூபா போச்சுன்னா அந்த 10,000 கிலோவுக்கு நமக்கு வந்து 10 லட்சம் சம்பாரிச்சிடலாம். அப்போது இந்த செலவு நம்ம பண்ணுறோம், பறிக்கிற செலவு இருக்குது, எல்லாமே நம்ம கழிச்சா கூட நமக்கு குறைஞ்சபட்சம் ஒரு ஏக்கருக்கு வந்து பார்த்திங்கன்னா 10 லட்சங்கிறது வந்து நிரந்தரமாக கிடைக்கும். அதில் நம்மளோட நேரம் காலம் எல்லாமே பொறுத்து, ப்ளஸ் கிளைமேட்டு நம்மளை பொறுத்து, நம்ம பண்ணுற உழைப்பு, வாரம் ஒரு முறை நம்ம உரம் கொடுக்கணும், செடியை தூக்கி கட்டணும், செடிக்கு மேலே நம்ம ஸ்ப்ரே பண்ணணும், அடி உரம் கொடுக்கணும், எல்லாம் கவனிப்பு பண்ணணும். ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா பணப்பயிர். இது நம்ம ஒரு தடவை நமக்கு வந்து லக்கு அமைஞ்சிச்சுன்னா அதில் வந்து ஒரே சமயத்தில் நமக்கு வந்து 10 லட்சன்றது சம்பாதிக்கலாம். இது வந்து நம்ம ஒரு 2-3 ஏக்கரை நம்ம போடும்போது அப்போ நம்ம ஒரு அறுவடைக்கு 30 லட்சம் சம்பாதிச்சா கூட நமக்கு வேறு எந்த பயிரிலும் இவ்வளோ லாபம்லாம் வரதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதனால் ஒரு சிறப்பான சால சிறந்த ஒரு பயிர் வந்து பார்த்திங்கன்னா தக்காளி. அடி உரம் வந்து பார்த்திங்கன்னா ஆல் நைட்டுன்னு, அதுக்கப்புறம் 10 26 13 0 45 போடலாங்க. மேலே வந்து கிரேசியா வந்து நல்லா சிறப்பான ஒரு இது. நீங்கள் வந்து இயற்கை முறையில் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேப்பங்கொட்டையை கரைசல் கூட நீங்கள் கொடுக்கலாம். அது போக வந்து பச்சை மிளகாய் இஞ்சி பூண்டு கரைசல் நீங்கள் கொடுக்கலாம். இது மாதிரி கொடுக்கலாங்க. பட் இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா இயற்கை ப்ளஸ் செயற்கை பண்ணுறது தான் காப்பாற்ற முடியுது. முழுக்க முழுக்க இயற்கையில் பண்ணுறதுல கொஞ்சம் ஈல்டு கம்மியாக இருக்குது. செலவு பண்ணுறோம், அந்த செலவுக்கு ஏற்ற மாதிரி நமக்கு வருமானமும் வேணும். ஜனவரி மாதம் நட்டு ஒரு 6 மாதம் பயிர் போச்சுன்னா ஜூன் வரைக்கும் போவாங்க. ஜூலைக்கு அப்புறம் நீங்கள் நட்டுன்னா அதுக்கப்புறம் மழையில் மாட்டிக்கும் நம்ம பயிர். ஜூலை ஆகஸ்ட் செப்டம்பர் வரைக்கும் போய் அதுக்கப்புறம் அக்டோபர் நவம்பரில் மழையில் மாட்டுச்சுன்னா நமக்கு பெருசாக ஈல்டு வராது. அதனால் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா அக்டோபர் மாதம் நடுறாங்க. அக்டோபர் நவம்பர் மாதம் அந்த வாக்கில் நடுறாங்க. நட்டுட்டு என்ன பண்ணுறாங்கன்னா ஜனவரி மாதம்லாம் ஈல்டுக்கு வரா மாதிரி பார்க்குறாங்க. ஜனவரி மாதம் பனி காலத்தில் நல்லா வருங்க. வெயில் காலம் பனிக்காலம் நல்லா வரும், மழைக்காலம் வந்து நல்லா வராதுங்க. நம்ம அனைவரும் ஒன்றுபட்டு பெருவாழ்வு வாழ்வோம். அதனால் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது நீங்கள் தக்காளி பற்றி எதனா தகவல் வேணால் நீங்கள் எனக்கு வந்து எப்போவுமே மெசேஜ் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் டு my சேனலுங்க. Thank you so much for your support.